அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பூஜை அறையில இந்த பொருட்கள் இருந்தா உடனே அதை எடுத்து விடுங்க, வீட்டுல தரித்திரம் ஏற்படும். அது என்னென்ன பொருட்கள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் முதன்முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். தனியாக பூஜை அறை வச்சிருந்தாலும் சரி, உங்க வீட்டுல ஏதோ ஒரு பகுதியில பூஜை அறை வச்சிருந்தாலும் சரி, இப்ப நம்ம பார்க்க போகும் பொருள்கள் இருந்தா அதை உடனே நீங்க எடுத்துடுங்க. பொதுவாக நம்ம வீட்டுல எல்லா அறைகளுமே சுத்தமாக இருக்கணுங்க. குறிப்பாக பூஜை அறையை மிகவும் தூய்மையாக வச்சிருங்க. பூஜை அறையை வந்துட்டு தூய்மையாக இல்லாமல் இருந்தால் அந்த வீட்டுல எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும். பண வரவு வருவதற்கு அதிகமான தடைகள் ஏற்படும். வீண் விரயங்களும் மருத்துவ செலவு செலவுகளும் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினர்களுடன் பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும். சுபகாரியங்கள் நடப்பதற்கு தடைகள் ஏற்படுங்க. சோ பூஜை அறையை நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணல அப்படின்னா வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்க, பூஜை அறையில என்னென்ன பொருட்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல தவிர்த்து மற்ற நாட்கள்ல பூஜை அறையை துடைத்து மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்வது ரொம்பவும் நல்லதுங்க. தூசுகள் மற்றும் ஒட்டடைகள் இவை எதுவும் பூஜை அறையில் சேர்க்காமல் பார்த்துக்கிடுங்க. பூஜை அறை மட்டுமல்ல, எந்த அறையிலுமே ஒட்டடை சேர்ந்தாலுமே அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி என்பது கிரியேட் ஆகும். ஒட்டடைகள் இருந்தாலே அதை உடனே நீங்கள் கிளீன் பண்ணுங்க. குறிப்பாக நீங்க சுவாமிக்காக பூஜை அறையில தேங்காய் உடைச்சி வச்சிருந்தீங்கன்னா பூஜை முடிந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம அந்த தேங்காயை எடுத்துறது ரொம்பவும் நல்லதுங்க. பூஜை அறையிலே தேங்காய் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. முடிஞ்சா மேக்சிமம் ஒரு மணி நேரத்துக்குள்ளாவது அந்த நீங்க எடுத்து வச்சிடணும். அடுத்ததாக சுவாமிக்கு வெத்திலை பாக்குடன் வாழைப்பழத்தை வச்சு தாம்பூலமாக படைப்போம். சுவாமிக்காக வைக்கக்கூடிய வெத்திலையை வாட விடக்கூடாதுங்க. நிறைய பேருடைய வீட்டுல சாஸ்திரத்துக்கு வச்சிருவாங்க. அது காய்ந்த பிறகு குப்பையில தூக்கி போட்டுடுவாங்க. வெத்தலை காய்ந்த காயறதுனால வீட்டில் கஷ்டங்கள் ஏற்படுங்க. பூஜை அறையில் வைக்கக்கூடிய வெத்தலையை பூஜை முடிந்தவுடன் வீட்டில் தாம்பூலம் போடுற பழக்கம் இருக்கிறவங்க வெத்தலையை நீங்க சாப்பிடுங்க. பால் நெய்வேத்தியம் வைக்கிறவங்க உடனடியாக அதை யூஸ் பண்ணிடுங்க. அடுத்ததாக பழங்கள் நெய்வேத்தியமாக செய்கிறவங்களும் பூஜை முடிந்தவுடன் பழத்தை எடுத்து ஒரு தனி இடத்துல வச்சிடுங்க. நீண்ட நேரம் பூஜை அறையிலே வைக்க வேண்டாங்க. இப்படி எந்த பொருளை நைவேத்தியமாக வச்சாலும் சரி, அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். அதற்கு பிறகு அதை எடுத்து ஒரு தனி இடத்துல வச்சிருங்க. நீங்க கொஞ்சம் லேட்டா கூட அந்த பொருட்களை சாப்பிடலாம். ஆனா கெட்டு போய் அந்த பொருட்களை தூக்கி போடக்கூடாதுங்க. சுவாமிக்கு வைக்கக்கூடிய பொருட்களை அளவுக்கு அதிகமாக வச்சுட்டு அதை நீங்க தூக்கி போடக்கூடாது. அளவான பொருட்களை நைவேத்தியமாக வையுங்க. பூஜை முடிந்தவுடன் அதை நீங்க சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க தாராளமாக கொடுக்கலாம். அடுத்ததாக பூஜை அறையில ஏற்றக்கூடிய விளக்கை நாமே அணைக்கலாமா அல்லது தானாக குளிரணுமா என்ற கேள்வி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். விளக்கு ஏத்துறதுல இருந்து அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரைக்கும் விளக்கு எரியலாம். அதற்கு மேல விளக்கு எரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஆனா குறைந்தது அரை மணி நேரம் தீபம் எரியணும். யார் வந்து விளக்கை ஏத்துனாங்களோ அவங்க தான் விளக்கை குளிர வைக்கணும். விளக்கு ஏத்துற நேரத்தில் வீட்டில் பெண்கள் இருந்தால் பெண்கள் மட்டும்தான் விளக்கு ஏத்தணும். தவிர்க்க முடியாத காரணங்களால் மட்டும்தான் ஆண்கள் விளக்கு ஏத்தலாம். விளக்கு ஏத்துற நேரத்தில் பெண்கள் வீட்டில் இல்லைன்னா அந்த நேரத்துல ஆண்கள் விளக்கு ஏத்தலாம். தீபத்தை விரலால் தொட்டோ அல்லது வாயால் ஊதியோ அணைக்க கூடாது. பூக்களால் தீபத்தை குளிர வைக்கணும்.
அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய கல்கண்டு நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதன் மூலமா தீபத்தை குளிர வைக்கலாம். கல்கண்டால தீபத்தை குளிர வச்சீங்கன்னா வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுங்க. நம்ம விரலாலேயோ வாயினால ஊதியோ தீபத்தை குளிர வச்சோம்னா அந்த வீட்டுல மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படும். அடுத்ததாக வாடிய மலர்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வாரத்துக்கு ஒரு முறை சுவாமிக்கு பூக்கள் வைப்பதை வழக்கமாக வச்சிருப்பாங்க. அடுத்த வாரம் புதிய பூக்கள் வைக்கிற வரைக்கும் ஏற்கனவே வச்ச பூவை அப்படியே காய்ந்த நிலையிலே இருக்கும். பூவை நாம அப்படியே பூஜை அறையில் வைத்தீங்கன்னா அந்த வீட்டுல தரித்திரம் பிடிக்கும். வாரத்திற்கு ஒரு முறை பூக்கள் வைத்தா கூட சரி, ஆனா வாடிய மலர்கள் இருந்தால் உடனே பூஜை அறையிலிருந்து அப்புறப்படுத்துவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக சுவாமி விக்கிரமாக இருந்தால் சரி, போட்டோவாக இருந்தாலும் சரி, அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்போம். ஆனா இரண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த குங்கும பொட்டை மாற்றணும். சுவாமி படங்களை நல்ல துணியால் சுத்தம் செய்து திரும்பவும் மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிக்கணும். சிலருடைய வீடுகள்ல வருடத்திற்கு ஒரு முறைதான் இப்படி மாத்துவாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு தான் சுவாமி படங்கள் துடைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. குறைந்தபட்சம் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறையாவது சுவாமி படங்களை துடைச்சிட்டு புதிய குங்கும பொட்டுகளை வைக்கணும். உடைந்து போன சுவாமி படங்களையோ விக்கிரகங்களையோ பூஜை அறையில வச்சிருக்க கூடாது. அது வந்துட்டு அதிகப்படியான எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். உடைந்த சுவாமி விக்கிரகங்களை மட்டும் கிடையாதுங்க, பூஜை அறையில் உள்ள பாத்திரங்கள் கூட உடைஞ்சு போய் இருந்தா அதை யூஸ் பண்ணாதீங்க. அப்படி உடைந்ததை பயன்படுத்தினால் எதிர்மறை ஆற்றல் உண்டு பண்ணும். அடுத்ததாக உக்ர தெய்வங்களோட போட்டோஸையும் பூஜை அறையில் வைக்காதீங்க. உதாரணத்திற்கு காளியின் படங்கள், காவல் தெய்வங்களோட படங்கள் எல்லாம் வீட்டில் நம்ம வைக்க கூடாதுங்க. அப்படி வைத்தால் அதற்கு நிறைய பூஜைகள் இருக்கு, அதை நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைன்னா வீட்டுல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உக்ரமாக இருந்தாலும் குல தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தோட போட்டோவை நீங்க வீட்டுல வைக்கலாம். மற்றபடி சாந்தமாக இருக்கக்கூடிய பிம்பங்களின் படத்தை தான் வீட்டின் பூஜை அறையில் வைக்கணுங்க. நண்பர்களே, உங்க வீட்டில் பூஜை அறையில் என்னென்ன சுவாமி படங்கள் வைத்துள்ளீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.